அருகில் நின்று பார்க்கவோ மலையில் ஏறுவதற்கு இங்கே உள்ள ஹூடோக்கள் பல வடிவங்களில் கற்பனைக்கு எட்டாத தோற்றங்கள் இருக்கிறது. பெரியவர்கள் கையில் ஒரு இதில் ஏறுவதற்கு பொருத்தமான கால. வணக்கம். நாங்கள் இப்பொழுது சிற்பம் போல் தோற்றம் கொண்ட ஹூடு என்று அழைக்கப்படும் அந்த அதிசயத்தை பார்ப்பதற்காக ட்ரம்ஹெல என்ற நகரத்திற்கு வந்திருக்கின்றோம். ட்ரம்ஹெல கனடா அல்பர்டா மாகாணத்தில் கல்கரியில் இருந்து கிழக்கே ஏறக்குறைய நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. இங்கே வாகன தரிப்பிடத்திற்கு மாத்திரம் பணம் செலுத்த வேண்டியிருக்கிறது. மற்றும் இந்த அழகிய மலையை சுற்றி பார்க்கவோ ஹூடுக்களை அருகில் நின்று பார்க்கவோ மலையில் ஏறுவதற்கோ பணம் செலுத்த வேண்டியதில்லை. நாங்கள் இப்பொழுது மலை இருக்கின்ற பக்கம் நடந்து போய்கொண்டிருக்கின்றோம். இங்கே நாங்கள் நடந்து செல்கின்ற போது இந்த இயற்கை அழகுடன் கூடிய மலையையும் ஆங்காங்கே இயற்கையாகவே செதுக்கப்பட்ட சிலைகள், சிற்பங்கள், கோபுரங்கள் என எல்லாவற்றையும் தூரத்திலிருந்து பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமாகவும் பிரமூட்டுவதாகவும் உள்ளது. மலையின் அடிவாரத்திலிருந்து ஏறக்குறைய ஐம்பது அடி உயரத்தில் உள்ள இவற்றை பார்ப்பதற்கு ஏறிச் செல்வதற்காக இரும்பாலான படிகள் அமைத்திருக்கிறார்கள். இங்கே உள்ள ஹூடோக்கள் பல வடிவங்களில், பல தோற்றங்களில், பல உருவங்களில் காணப்படுகின்றன. இவைகள் இருபது அடியிலிருந்து இருபத்தஞ்சு அடி உயரம் வரை உயரம் கொண்டவையாக காணப்படுகின்றன. இவற்றுள் சில காளான்கள் போல், அதாவது மஷ்ரூம் போல் இருப்பதால் இவற்றை சாண்ட் மஷ்ரூம் என்று அழைக்கிறார்கள். மற்றும் சில புகைக்கூடுகள் போல் இருப்பதால் சிம்னி என்று அழைக்கிறார்கள். இப்படியாக வெவ்வேறு வடிவங்களில் கற்பனைக்கு எட்டாத தோற்றங்கள் இவைகள் காணப்படுகின்றன. இவை எல்லாவற்றையும் பொதுவாகவே ஹூடு என்றே அழைக்கிறார்கள். இவைகளில் பெரும்பாலானவை சாண்ட்ஸ்டோனிலான மிகவும் மிருதுவான உயரமான தூண்களின் மேல் மிகவும் கடினமான கல் குடை போல் இருப்பதை காண முடிகிறது. மற்றும் சில தூண்களுக்கு தொப்பி போட்டது போல் காணப்படுகிறது. இவற்றை அருகில் நின்று பார்க்கும்போது கற்பனைக்கு எட்டாத பல காட்சிகள் தென்படுகின்றன. ஒரு கோபுரத்தில் எவ்வாறு பலவிதமான சிற்பங்கள் இருக்கின்றனவோ அதேபோல் இந்த மலையே ஒரு கோபுரமாகவும் இந்த ஹூடோக்கள் பல வகையான சிற்பங்களாக சிலைகளாக தெரிகின்றன. இந்த அற்புதமான காட்சியை இங்கேதான் நாங்கள் காண முடியும்.
இனி நாங்கள் இவற்றை ஏன் ஹூடு என்று அழைக்கிறார்கள் என்று பார்க்கலாம். ஆப்பிரிக்காவின் மத்திய பகுதி மற்றும் ஆப்பிரிக்காவின் மேற்கு பகுதியில் உள்ள நாடுகளில் இதுபோன்ற மலைகள் பல காணப்படுகின்றன. அங்கே வாழ்ந்து வரும் மக்கள் மலைகளில் இருக்கும் இந்த அழகிய சிற்பங்களை பார்த்து இவைகள் சாதாரண மனிதனால் செதுக்கியிருக்க முடியாது என்றும் இது ஸ்பிரிட், அதாவது ஆவிகளால் மாத்திரமே செய்திருக்க முடியும் என்று நம்புகிறார்கள். மற்றும் சிலர் இது ஒரு மந்திரவாதியின் செயல் என்று எண்ணுகிறார்கள். இது தொடர்பாக இதனை நம்புகின்ற பல மதங்களும் இங்கே இருக்கின்றன. இந்த மதத்தவர்கள் இங்கே பல சடங்குகளையும் செய்கிறார்கள். அவர்களுடைய பாஷையில், அவர்களுடைய மொழியில் இதனை ஹூடு என்று அழைக்கிறார்கள். இதனாலேயே இது ஹூடு என்று எல்லோராலும் அறியப்பட்டு வருகிறது. இனி நாங்கள் இவைகள் எப்படி உருவாகின்றன என பார்ப்போம். குறிப்பாக இங்கே உள்ள மலைகளில் வித்தியாசமான கற்பாறைகள் பல அடுக்குகளாக காணப்படுகின்றன. கூடுதலாக சாண்ட்ஸ்டோன் என்று அழைக்கப்படும் மணலால் ஆன பாறைகள் இங்கே இருக்கின்றன. இவைகள் மிகவும் மிருதுவானவை. அதற்கு மேலே கடினமான கற்பாறைகள் இருக்கின்றன. மற்றும் ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு மேல் அல்லது பல இலட்சம் வருடங்களுக்கு மேல் இங்கே பனி உருவாகி ஆறாக ஓடிய போது கரை சேர்ந்த படிவங்களும் இங்கே காணப்படுகின்றன. அத்துடன் மரங்கள், தாவரங்களின் எச்சங்களிலான கருப்பு நிற நிலக்கரி போன்றவைகள் இங்கே பல அடுக்குகளாக இருக்கின்றன. இவற்றையெல்லாம் பல கோடுகளாக இந்த மலையிலேயே நாங்கள் காண முடிகிறது. கடல் எவ்வாறு கரையில் உள்ள நிலத்தை, மண்ணை, கல்லை அரித்து புதிய வடிவங்களை கொடுக்கிறதோ அதேபோல் இந்த மலைகளும் பல லட்சம் வருடங்களாக இங்கே இருக்கின்ற போது இயற்கையினுடைய தாக்கத்திற்கு உள்ளாகின்றது. காற்று, மழை, பனி, காலநிலை போன்றவைகளால் இவைகள் பாதிப்புக்குள்ளாகின்றன. சாண்ட்ஸ்டோன் மிகவும் மிருதுவானதால் இவைகள் கூடுதலாக பாதிப்புக்கு உள்ளாகின்றன. இவற்றுக்கு மேலே உள்ள கடினமான பாறைகள் குறைவாக பாதிப்படைகின்றன. இதனால் பலவிதமான ஹூடூக்கள் உருவாகின்றன. இங்கே எங்களைப் போல் பல சுற்றுலா பயணிகள் வந்திருப்பதை நாங்கள் காண முடிகிறது. நாங்கள் இப்பொழுது மலையில் ஏறிக்கொண்டிருக்கின்றோம். இங்குள்ள பாடசாலை ஒன்றிலிருந்து பல மாணவர்கள், சிறுவர்கள் என பலர் வந்திருக்கிறார்கள்.
எங்களுக்கு இதில் ஏறுவது கஷ்டமாக இருந்தாலும் இவர்களுக்கு இது மிகவும் சுலபமாக இருக்கிறது. சிறுவர்கள் மகிழ்ச்சியுடன் துள்ளி குதித்து ஓடுவது பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பெரியவர்கள் கையில் ஒரு தடிகள் ஊன்றிக்கொண்டு ஊன்றுகோலுடன் போவதை காண முடிகிறது. இதில் ஏறுவதற்கு பொருத்தமான காலணிகளை போட்டிருக்க வேண்டும், அல்லது சறுக்கிக் கொண்டே இருக்கும். ஏறும் பாதைகள் சிறு சிறு குறுமணல் இருப்பதால் ஒரு அடி ஏறினால் ரெண்டு அங்குலம் சறுக்கி கீழே வருகிறோம். இங்குள்ளவர்கள் மிகவும் இலகுவாக ஏறுகிறார்கள். இங்குள்ள மலைகளில் மிருதுவான பாறைகள் இருப்பதால் சிறு வெடிப்புகள் இருக்கின்றன. மழை காலங்களில் இந்த வெடிப்புகளில் நீர் தேங்கி இருக்கும். குளிர்காலங்கள் வெப்பநிலை குறையும் போது இந்த நீர் பனிக்கட்டியாகும் போது அவைகள் பாறையை தள்ளுவதால் வெடிப்பு பெரிதாகிறது. அப்படி பெரிதாக வெடித்த பாறையினூடாக நாங்கள் மேலே சென்று கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். இங்கே உள்ள கூடுக்கள் எல்லாம், அதாவது சிற்பங்களை, சிலைகளை இயற்கையே எங்களுக்கு செதுக்கி கொடுத்திருக்கிறது. உதாரணத்துக்கு காளான் போன்ற தோற்றம் கொண்ட, அதாவது சாண்ட் மஷ்ரூம் என்று அழைக்கப்படும் கூடோவில் தூண் போல் இருப்பது சாஃப்ட் சாண்ட் ஸ்டோன், அதாவது மிருதுவான சாண்ட் ஸ்டோனாக இருக்கிறது. அதே அங்கே குடைபோல் இருப்பது, குடைபோல் மேலே இருப்பது கடினமான கல்லாகவும் காணப்படுகிறது. ட்ரம்ஹெலரில் காணப்படும் மலைகளெல்லாம் கூடுதலாக இதே போன்றே காணப்படுகின்றன. பல நூறு ஆண்டுகளுக்கு முன் வந்த பிரான்ஸ் நாட்டவர்கள் இந்த இடம் குடியேறுவதற்கு அல்லது விவசாயம் செய்வதற்கோ உரியதல்ல என இதை ஒன்றுக்கும் பிரியோசனமில்லாத நிலம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது பேட் லேண்ட் என்று இந்த நில நிலத்தை அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது ட்ரம்ஹெலர் பல சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய தனித்துவமான பல சிறப்புகளை கொண்ட இடமாக காணப்படுகிறது. மிகவும் அதிகமான இயற்கை காட்சிகளுடன் கூடிய இந்த இடத்தில் பல புவியியல் அற்புதங்கள், ஆச்சரியங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. கண்களுக்கு விருந்தான பல அற்புதமான காட்சிகள் இங்கே பல இருக்கின்றன. இரண்டு பக்கங்களும் பாறைகள் நடுவே சிறிய ஏற்றத்துடன் கூடிய பாதை இருக்கிறது. இங்கே பாறைகளை பிடித்து கொண்டு ஏறுவது கடினமாக தெரியவில்லை. மேலே இவ்வழியே பலர் போயிருக்கிறார்கள். காலை பத்து மணியாக இருக்கலாம். காலை சூரியன் கதிர்கள் நீரை கண்ணிற்கடித்து மேலும் உற்சாகம் கொடுக்கிறது. இனி இரண்டு பக்கங்களும் பாறைகள் இல்லை. சிறிது தூரம் ஏறுவது கடினம். சிறிய சிறிய கற்களில் நடக்கும்போது கால் வழுக்குகிறது. சிலர் இருந்து பின்பக்கமாக போவதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அவ்வாறே இருந்து கொண்டே நாங்களும் மேலே செல்கின்றோம்.
மேலே இருந்து கீழே பார்க்கும்போது நாங்கள் ஆரம்பித்த இடம் தெரிகிறது. பலர் இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நாங்கள் மேலே செல்வதற்கு சிறிது தூரம்தான் இருக்கிறது. இங்கே இருந்து கீழே பார்ப்பது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. இப்பொழுது நாங்கள் கீழே திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏறும்போது சிரமப்பட்ட அதே இடம் திரும்ப வருகிறது. பிடிப்பதற்கு ஒன்றுமில்லை, இருந்தாலும் வழுக்குகிறது. நல்ல வேளை மலை செங்குத்தாக இல்லாமல் சரிவாக இருப்பதால் துணிச்சலுடன் இறங்க முடிகிறது. ஒவ்வொரு அடிகளையும் அவதானமாக எடுத்து இறங்க வேண்டும். காலணிகளும் எங்களுக்கு சாதகமாக இருக்கவில்லை, இருந்தாலும் ஒருவாறு இறங்க முடிகிறது. திரும்பி கீழே இறங்கும்போது நாங்கள் வந்த பாதையை பார்க்கும்போதும் அழகிய ஹூடோக்களை தொட்டுக்கொண்டு இறங்கும் போதும் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இங்கிருந்து கீழே பார்க்கும்போது யாரோ வரைந்த அழகிய சித்திரம் போல் ஓவியம் போல் தெரிகிறது. எங்களுக்கு முன்னம் இறங்கியவர்கள் அடிவாரத்தில் இளைப்பாறுவதையும் காணக்கூடியதாக உள்ளது. பலர் புகைப்படம் எடுக்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்த்த திருப்தியுடன் இக்காணொளியை நிறைவு செய்யலாம். இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இதுபோன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். அத்துடன் உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் இங்கே பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.